வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல மூன்று விஷயத்தை பார்க்க போறோம். முக்கியமான இன்றைய நாளின் மூன்று விஷயங்கள். முதல் விடயம், எலிக்காய்ச்சல் சம்பந்தமாக மிக முக்கியமான அந்த ஆதாரங்கள் வெளிவந்திருக்கிறது. ஆய்வில் இதுவரைக்கும் 7 பேருக்கு மேல உயிரிழந்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக பார்க்க போகிறோம். அதே போல அடுத்தது யாழ் மாவட்டம் வட மாகாணங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய எச்சரிக்கை சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கின்றது. அதே போல அர்ச்சுனா சம்பந்தமாகவும் அர்ச்சுனா வந்து ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். கடந்த நாட்களில் நடைபெற்ற சில பிரச்சனைகள் சம்பந்தமான சில விடயங்கள் பற்றி அதையும் பார்க்க போறோம். அதே போல அரிசி விற்பனை தொடர்பாகவும் வந்து அனுர அரசு வந்து ஒரு அதிரடியான விடயங்கள்ல இறங்கி இருக்கின்றது. அது சம்பந்தமாயும் பார்க்க போறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். முதல் விடயம் வந்து யாழ் தொடர் உயிரிழப்புகளுக்கு எலிக்காய்ச்சல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பரிசோதனையில உறுதியாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் அண்மையில நிகழ்ற தொடர் மரணங்களுக்கும் எலிக்காய்ச்சல் காரணம் தான் இருக்கலாம், காரணமாக இருக்கலாம் அப்படின்ற பரிசோதனை முடிவுகள் தெரிய வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. யாழ் போதனா வைத்தியசாலையில நேற்றும் ஒருவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய மாதிரிகள் கண்டி கொழும்புல பரிசோதிக்கப்பட்டதில் அவர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டது உறுதியாகி இருக்கின்றது. அந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதும் அவரது மாதிரிகள் பெறப்பட்டு கொழும்பு கண்டி வைத்தியசாலைகளுக்கும் பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்திருக்கின்றார். அவரது மாதிரிகள் மீதான பரிசோதனை முடிவுகளில் தான் அவர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டது உறுதியாகி இருக்கின்றது. அண்மைய நாட்கள்ல யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சலால் அடுத்தடுத்த உயிரிழப்புகள் நிகழ்ந்து வர நிலையில நேற்றையோட 7வது நபர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில மேலும் 3 பேர் அவசர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது தவிர பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலையும் சுமார் 25 பேர் வரைக்கும் எலி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக யாழ் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஒரு எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கின்றார். வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்கிறார்கள், வெள்ளத்தில் நிற்கிறார்கள், தமக்குரிய தடுப்பு மருந்துகளை அருகில் இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இதை யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தான் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்துல சமீபத்தில் ஏற்பட்ட இந்த வெள்ளத்துக்கு பிறகு பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய பிரிவுகள்ல இந்த வகையான காய்ச்சல் பரவி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில 4 இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 2 இறப்புகளும் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளம் வயதினராக காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. எல்லா இறப்புகளுக்குமே சுவாச தொகுதி பாதிப்பு தான் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியும், யாழ்ப்பாணத்துல இந்த காய்ச்சலோட நவம்பர் மாதத்துல 12 நோயாளர்களும் டிசம்பர் மாதத்துல 21 நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை 33 நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால மக்கள் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து இதுல அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட அர்ச்சுனா வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை சற்று முன்னர் வெளியிட்டிருக்கின்றார். என்னன்னு சொல்லிட்டா, நீங்க வந்து சிசிடிவி வீடியோ ஆதாரங்களை வெட்டி வெட்டி போட தேவையில்லை அப்படின்னு சொல்லி, லங்கா சரி மற்றும் ஐபிசி அப்படின்றது வந்து மூர்த்தி அவர்களை பாராளுமன்றத்தை கொண்டு போவதற்கு மிகவும் பகீரதமான பிரயத்தனம் செய்த ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கின்றார்.
நாங்கள் அதாவது அர்ச்சுனாவும் வீடியோ எடுத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் சம்பந்தப்பட்ட செக்யூரிட்டி நிறுவனத்தால் ஏற்கனவே பல நோயாளர்கள் நிலத்துல விழுத்தி அடிக்கப்பட்ட சம்பவங்களும் உண்டு அப்படின்னு சொல்லியும் தெரியப்படுத்தியிருக்கின்றார். வைத்தியசாலையில செக்யூரிட்டி ஒருவர் நான் தற்காலிகமாக இணைக்கப்பட்ட நோயாளர் உதவி செவிலியர்களுடன் கதைத்துக் கொண்டிருந்த போது அவற்றை மெதுவாக வந்து தலைகீழாக தனது தொலைபேசியை வைத்து வீடியோ எடுத்த வண்ணம் இருந்தார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது வீடியோ நேர் எடுக்காம போனை வச்சு காதில் காய்ச்சி கொண்டிருக்கிற மாதிரி அப்படியே வந்து எடுக்கிறது. அப்ப நான் அவர்களை கதைத்து கொண்ட போது மற்றும் அங்கிருந்த பெண் பிள்ளைகள் அனைவரது வீடியோவும் எடுக்கப்பட்டு அவற்றை வைத்தியசாலை நிர்வாகம் எடுத்துக்கொண்டு போய் ஒவ்வொரு பெண் பிள்ளைகளாக அழைத்து அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதாக அர்ஜுனாக்கு தகவல்கள் வந்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார். இந்த வைத்தியசாலை ஒரு கொலைக்களமாக மட்டுமல்ல சர்வாதிகார நிறுவனமாகவும் மஹிந்த அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்பட்டு அதுக்கு பிறகு தொடர்ந்தும் அதே வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் இவன் நினைத்துக் கொண்டிருப்பதாக அர்ச்சுனா ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். வடக்கு மாநிலத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய வைத்தியசாலை ஒன்று ஒரு சர்வாதிகாரியிடம் அகப்பட்டு சின்ன பின்னமாய் போய் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லியும், வைத்தியர்கள் அங்கே எதுவும் கேள்வி கேட்க முடியாது, தாதியர்கள் அங்கே எதுவும் கதைக்க முடியாது, நோயாளர்களை கொலை செய்தாலும் யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியும், ஆனால் தான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். காரணம் இதுதான் இப்போது அவர்களுடைய பிரச்சனை. அந்த பிரச்சனைகளை நான் எதிர்வர்ற காலங்களில் ஒன்றிணைந்து அந்த வைத்தியசாலையை ஒரு தரமான ஒரு வைத்தியசாலையாகவும் ஒரு தரமான வைத்தியசாலை நிர்வாகியிடம் ஒப்படைக்கும் வரைக்கும் தான் ஓயப் போவதில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். இது சம்பந்தமாக வேறு சில கருத்துக்களும் வந்து வந்திருந்தது. அதாவது அவ செக்யூரிட்டி கார்டு வந்து மோசமா இன்னொரு ஆக்களும் நடக்க மக்கள் வெளியில இருந்து வாங்குற பொதுமக்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், திருப்பி ஒரு ஆள் போய் ரவுடித்தனம் செய்தாலோ இல்லை திருப்பி அவையில போய் அதே அவர்கள் பாவிக்கிற அதே வார்த்தைகளால திட்டினாலோ வந்து சந்தோஷமா தான் இருக்கும். ஆனால் இங்க என்னன்னு சொன்னா பிரச்சனை ரெண்டாவது, முதல் ஒரு பிரச்சனை தான் இப்ப ரெண்டு பிரச்சனை ஆகுது. அப்ப அதையும் வந்து மக்கள் கவனிக்கணும். காரணம் மக்களுக்கு அந்த கவலை எல்லாம் இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன, நீங்க எங்களை திட்டுனீங்கல்ல, உங்களை தான் இப்ப திட்ட வந்துட்டான், அல்லது நீங்கள் எங்களை இப்படித்தான் நடத்துனீங்க, இப்ப உங்களையும் இந்த மாதிரி தான் நடத்துறது வந்துட்டான் அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் நினைச்சு கொண்டு கொண்டார்கள். அப்ப இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் கண்டிச்சிருக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு முறை ஒன்று இருக்கு. அந்த முறையின்படி தான் வந்து போய்க்கொள்ளணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இருக்கிற பிரச்சனையை இன்னும் கூட்டி விட்டா இன்னும் தீர்க்க இல்லாம போயிடும். அப்ப இது ஒரு பெரிய, அது பெரிய பிரச்சனையா போயிடும். இருக்கிற பிரச்சனையை கூட்டாமல் தான் பிரச்சனைக்குரிய தீர்வுகளை வந்து காணணும். அதுதான் உண்மையிலே ஒரு அழகண்டு, ஒரு தலைமைக்கு அழகண்டு சொல்லிக்கொள்ளலாம். இது வந்து எங்களுடைய ஒரு சொந்த கருத்து. அதுக்கு பிறகு வந்து அனுர சம்பந்தப்பட்ட ஒரு தகவலும் எங்களிடம் இருக்கின்றது. கொழும்பு புறக்கோட்டையில இருக்கிற 5வது குறுக்கு தெருவில் அமைந்திருக்கின்ற அரிசி மொத்த விற்பனை நிலையங்கள்ல நுகர்வோர் அதிகார சபை வந்து பாய்ந்திருக்கின்றது. மிகப்பெரிய சோதனைகளையும் நடத்தியிருக்கின்றார்கள். அந்த சோதனைகளின் அடிப்படையில அரிசி கையிருப்பு பதுக்கல் உள்ளிட்ட நெறிமுறைகளுக்கு புறம்பான முறைப்பாடுகளை அடுத்து தான் இதெல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சோதனையில நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறி அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த விற்பனையகம் மொத்த விற்பனையகம் ஒன்றுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுகின்றது. அதோட காலாவதியான அரிசிகள் விற்பனை, விலை குறியீடுகளை காட்சிப்படுத்தாமை உள்ளிட்ட ஏனைய விதிமீறல்கள் தொடர்பிலும் மேலதிகமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். காரணம், இன்றைக்கு அரிசி என்றது அரிசியை வச்சுக்கொண்டு அரசியல் செய்கிற அளவுக்கு வழிகட்டுட்டார்கள். அதே போல அரிசி என்றது இந்த பக்கம் மக்களுக்கு ஒரு அடிப்படையான விடயம். காரணம், சாப்பாடு 3 வேளை கட்டாயம் தேவை. அப்ப இந்த 3 வேளை தேவையானது ஒன்றை வச்சுக்கொண்டு அரசியல் செய்கிறன்றது வந்து ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த வகையில அரசு வந்து இதை இன்னும் இறுக்கி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏற்கனவே அரிசி ஆலை உற்பத்தியாளர்களுக்கும் இவைக்கும் வந்து ஒரு அரசுக்கும் அரிசி ஆலை உற்பத்தியாளர்கள் இடையில வந்து ஒரு மீட்டிங் நடைபெற்றிருந்தது. ஆனாலும் வந்து அது மிகுந்த பெரிய அளவில் அது பலன் அளிக்கவில்லை. அதே போல அரிசி இறக்குமதி சம்பந்தப்பட்ட சில விடயங்களும் வந்து கதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது சம்பந்தமாக திருப்தியான சில விடயங்கள் வந்து அரசுக்கு அது சம்பந்தப்பட்ட தரப்பால இன்னும் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல எதிர்க்கட்சிகளும் இந்த விஷயத்தை வந்து கையில எடுத்திருக்கிறார்கள். அதனால இது ஒரு அரசியலாக்கியும் வியாபாரமாக்குற விடயங்கள், அதாவது ஒரு மனிதர்களுடைய அடிப்படை தேவையான அரிசியை வியாபாரமாக்குறதும் உண்மையில தவறு. அதே போல அரசியலாக்குறதும் உண்மையான தவறு. உண்மையை சொன்னா இதை நிறுத்திட்டு மக்களுக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்க வேண்டியதுதான் வந்து உண்மையில ஒரு வழி. இன்றைக்கு இந்த 3 தான் தகவல். இது சம்பந்தப்பட்ட உங்கள்ட கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.
நல்ல சார்ஜ் காணாத அப்படி இருக்கு. ஆ? என்னண்டு இது ஓடுது. அதான் இதுக்குள்ள இவ்வளோதான் ஆழம் போலோட. அப்பா.